யோனா கடலில் விழுவதற்கு காரணம் கர்த்தர் அல்ல, யோனா. என்னவா? அதற்கு அவன் சொல்றான், நான் தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகி போறேன், தேவனுடைய வார்த்தையை மீறி போறேன், அதனால தான் கடல் இப்படி கொந்தளிக்குது. சரிங்களா? அதனால இப்போ என்ன பண்ணட்டும் அப்படின்னு அவங்க பயந்து போய் இருக்கிறாங்க. அப்போ நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். இந்த இந்த சமுத்திரம் அமர்றதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்னு என்ன சொல்கிறேன். அதற்கு அவன், நீங்கள் என்னை எடுத்தது சமுத்திரத்திலே போட்டு விடுங்கள், அப்பொழுது சமுத்திரம் உங்களுக்கு அமர்ந்திருக்கும் அப்படின்ட்டான். இது யோனா சொன்னது. நல்ல கர்த்தர் சொல்லலை, யோனாவே உன்னை தூக்கி கடலுக்குள் எரிய சொல் அப்படின்னு கர்த்தர் சொல்ல. யோனா சொல்கிறான், இப்போ நான் தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகி போகிறேன், அதனால தான் அந்த பிரச்சனை நடக்குது. என்னை தூக்கி கடலில் போட்டிங்கன்னா கடல் அமைதியாயிரும், நீங்கள் உங்கள் பாட்டு உங்கள் ட்ராவலில் நீங்கள் உங்கள் பயணத்தை தொடரலாம், என் நிமித்தமாக தான் அந்த பிரச்சனை அப்படின்னு தான் அவன் சொல்கிறான். ஆனால் கர்த்தர் அப்படி சொல்லலை. கர்த்தர் நினச்சிருந்த, ஆண்டவரே நான் தெரியாமல் பண்ணிட்டேன், இதுலேயும் எனக்கு ஒரு சொல்யூஷன் தாங்க, நான் என்ன பண்ணட்டும், நான் நினிவேக்கு போகணும், என்ன செய்ய அப்படின்னா, ஒன்றும் இல்லை, மாலுமிட்ட கர்த்தர் பேசியிருப்பார். உடனே ஒன்றும் இல்லைப்பா, உன்னை கொண்டு நினிவேல கொண்டு விட்டுட்டு நாங்கள் மறுபடியும் தர்ஷீசுக்கு போகிறோம் அப்படின்னு இருப்பாங்க. கையை தட்டி. இப்போ ஒன்றும் கெட்டு போகல, ஒன்று நிமித்தமாக தான் பிரச்சனை. ஆமாம், நீ தேவ மனுஷனாக வேற இருக்கிற, ரைட்டு, உன்னை கொண்டு நினிவேல கொண்டு இறக்கிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் மறுபடியும் தர்ஷீசுக்கு போகிறோம் அப்படின்னு கிளம்பியிருப்பாங்க. ஆனால் யோனா என்ன பண்ணாப்புலன்னா, என்னத்துக்கு கடலில் போடுங்க அமைதியாயிரும், என்னால் தான் பிரச்சனை அப்படின்ட்டான். சரின்னது அவங்க உடனேலாம் போடலை. அவங்க ஆஹா அப்படிலாம் பண்ண முடியாது அப்படின்ட்டு மறுபடியும் வேகமாக தண்டு வலிக்கிறாங்க, எப்படியாவது கரைக்கு போயிடணும்னா அது நடக்கவே இல்லை. சரியா? ஆமாம், அந்த மனுஷர் கரை சேரும்படி வேகமாய் தண்டு வலித்தார்கள். ஆனாலும் சமுத்திரன் வெகு மும்முரமாய் கொந்தளித்து கொண்டே இருந்தபடினால் அவர்கள் கூடாமல் போயிற்று. ஆமென். கர்த்தர் அப்பொழுது அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, ஆ ஆண்டவரே, இந்த மனுஷனுடைய ஜீவ நிமித்தம் எங்களை அழித்து போடாதையும், குற்றமில்லாத இரத்த பலி எங்கள் மேல் சுமத்தாதீரும் சுமத்தாதேயும், தேவரீர் கர்த்தர் உமக்கு சித்தமாய் இருக்கிறபடி செய்கிறீர் என்று சொல்லி யோனாவை எடுத்து சமுத்திரத்திலே போட்டு விட்டார்கள். சமுத்திரம் தன் மும்முரத்தை விட்டு அமர்ந்தது. நல்லா சொல்றேன், மறுபடியும் சொல்றேன், இது பார்க்கறதுக்கு ஆமா உடனே அமைதி ஆயிட்டு, அப்போ கர்த்தருடைய சித்தம் அதுதானே, கர்த்தருடைய சித்தத்தின்படி போடுறோம் அப்படின்னு தானே போட்டாங்க. மறுபடியும் சொல்றேன், கர்த்தர் அப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தி யாரையும் ஓ ஊழியம் செய்ய வைக்க மாட்டார். அப்படி கடலில் தூக்கி போட்டாதான் அப்படிலாம் சொல்லவே மாட்டார். எத்தனை புரியுது? இது யோனா எடுத்த டிசிஷன். தேவன் வேற வழி கண்டிப்பாக வச்சிருப்பார். கர்த்தர்ட்ட கேட்டிருந்தா கண்டிப்பாக வேற வழி வச்சிருப்பார். அவங்க கேட்கல, அவங்க சுயபலத்தில் இவனை காப்பாற்றணும், இவன் பலி நம்ம மேலே வீண் பலி உளுந்துடக்கூடாதுன்ட்டு அவங்க தண்டு வலிச்சு எப்படியாவது கரை சேர்க்கணும்னு அவங்க பிளான் போட்டாங்க. அதனால அது நடக்கலை. கர்த்தர்ட்ட கேட்டிருந்தா கர்த்தர் அழகா ரூட்டு போட்டு கொடுத்துருப்பார். எத்தனை பேர் புரியுது? ஆமென். ஆமாம், சுயபலத்தில் நீங்கள் சொல்லுங்கள், சுயபலத்தில் அவங்க கரை சேர்ந்துருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும்? எங்கே கரை சேர்ந்துருப்பாங்க? எங்கேயோ ஒரு இடத்துக்கு கரை சேர்ந்துருப்பாங்க. அப்போ யோனாவை கொண்டு இறக்கி விட்டுருப்பாங்க. அது நல்லாவா இருக்கும்? தெய்வத்திட்டம் நிறைவேறுமா? இல்லை. ஆமாம், சரி, கர்த்தர் நல்ல. இப்போ ஆனால் என்ன நடக்கு பாருங்க, யோனாவை எடுத்து சமுத்திரத்தில் போட்டு விட்டார்கள். சமுத்திரம் தன் மும்முரத்தை விட்டு அமர்ந்தது. அப்பொழுது அந்த மனுஷர் கர்த்தருக்கு மிகவும் பயந்து கர்த்தருக்கு பலி செலுத்தி பலியிட்டு பொருத்தனைகள் பண்ணினார்கள்.
ஆமாம், யோவானை தூக்கி யோனாவை தூக்கி போட்டதும் யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தியிருந்தார். கையை தட்டி அந்த மீன் வயிற்றில் யோனா ராப்பகல் மூன்று நாள் இருந்தான். ஆமேன். பெரிய மீன் இவனை தூக்கி போடவும் ரெடியாக இருந்துச்சு, கர்த்தர் ஏற்படுத்தியிருந்தார். சொல்லுங்க, நாம தேவ சித்தத்தை விட்டு விலகி தேவ திட்டத்தை விட்டு விலகி போனாலும் அப்பாவுடைய அழைப்பு நம்ம மேலே இருக்கிறதுனால, அவர் நம்ம மீது அன்பாக இருக்கிறதுனால கர்த்தர் எல்லா நேரமும் நம்ம கூட தான் இருக்கிறார். கையை தட்டி சதா உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் நான் கூட இருக்கிறேன் என்று ஏசப்பா சொல்லியிருக்கிறார். புதிய உடன்படிக்கையில், பழைய உடன்படிக்கையில் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வாக்கு பண்ணியிருந்தார். எத்தனை பேர் புரியுது? யாரையுமே அவர் கைவிட மாட்டார், யாரையுமே விட்டு விலக மாட்டார். அவன் எடுக்கிற முடிவு, அவன் எடுக்கிற டிசிஷன்னால கஷ்டம். புரியுதுங்களா? கர்த்தர் ஒன்றும் கடல்ல தூக்கி போட வைக்கல, இவன் தான் கடல்ல போடணும்னு பிளானை இவன் போட்டான். இவனை காப்பாத்துறதுக்கு கர்த்தர் மீனை ஏற்படுத்தினார். காப்பாத்துற பிளானை கர்த்தர் போட்டார். கையை தட்டி. ஆமா, கடலை விழுறதுக்கு பிளானை யோனா போட்டான். அவனை எப்படியாவது காப்பாற்றணும், காப்பாத்துற பிளானை கர்த்தர் போட்டார். அப்படிதான் உங்க வாழ்க்கையில நீங்க தேவனுடைய வார்த்தையை விலகிட்டு விலகி தேவ சித்தத்தை மீறி செய்யும்போது சில பிரச்சனைகளை போய் மாட்டிக்கொள்ளும் போது நீங்களே ஆமா என் மேலதான் தப்பு, நான் கர்த்தருக்கு விரோதமாக செஞ்சிட்டேன், ஆனாலும் எனக்கு தண்டனை தேவைதான், ஆனாலும் என்னை கொல்லுங்க விடாதீங்க அப்படின்ன மாதிரி எனக்கு வாழ அப்படி அப்படி இப்படின்னு நீங்கள் இருந்தால் கூட அப்பா உங்களை விட மாட்டார். ஆமாம், உங்களை எப்படி அந்த சூழ்நிலையிலேருந்து உங்களை காப்பாற்றுறது, உங்களை தூக்கி எடுக்கிறதுன்னு தான் குறியாக இருப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத செயலை செஞ்சோன்னு உங்களை அப்படியே வெறுத்து ஒதுக்கி அப்படியே தள்ளிடுவாரா? தள்ளிட்டு அவ்வளோதான் வேற ஆளை சூஸ் பண்ணிக்கிறேன் போட்டு அப்படின்னு விட்டுருவாரா? இல்லை இல்லை, கடைசி வரைக்கும் கதவை தட்டிகிட்டே தான் இருப்பார். மக்களே, சரியா சரியான உங்களை உருவாக்குற இல்லை, உங்களை தூக்கி எடுக்கிறல்ல, உங்களை ரட்சிக்கிறதுக்கு, உங்களை மீட்கிறதுக்கு அவர் திட்டம் போட்டுக்கிட்டே இருக்கிறார், செய்துக்கிட்டே இருக்கிறார். எத்தனை நம்புறீங்க? நான் ஆழமாக நம்புகிறேன். அதுதான் நமக்கு நடக்கும். அப்படிதான் கர்த்தர் நடத்தும்.